இரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. இருள் மெல்ல மெல்ல அந்த பகுதியை முழுவதுமாக விழுங்கிக் கொண்டிருந்தது. ஆரியன் வீட்டின் ஓரத்தில் தனியாக நின்றான். அவன் பார்வை வானத்தை நோக்கியிருந்தது. வானம் இருண்ட மேகங்களால் மூடப்பட்டிருந்தது. ஒருவித அச்சுறுத்தும் அமைதி நிலவியது. அவன் முகத்தில் அப்பட்டமான குழப்பம். ஏதோ ஒன்றை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சுற்றியிருந்த நிழல்கள் எல்லாம் நீண்டு கொண்டே சென்றன. ஆனால் ஒரு விசித்திரமான விஷயம் நிகழ்ந்தது. அங்கே இருந்த எல்லா பொருட்களுக்கும் நிழல் இருந்தது. அந்த தெருவிளக்கின் மங்கலான ஒளியில் அவன் காலடியில் மட்டும் நிழல் இல்லை. இதை கவனித்த நொடியில் அவன் இதயத்தில் ஒரு பயம் ஊடுருவியது. தனக்கு நிழல் இல்லாததை அவனால் நம்பவே முடியவில்லை. இது ஏதோ ஒரு கெட்ட சகுனத்தின் அறிகுறியா? இல்லை, இது வெறும் பிரமையா? அந்த நிழலற்ற வெற்றிடம் அவனுக்குள் ஒரு இருண்ட ரகசியத்தை புதைத்து வைத்திருப்பது போல தோன்றியது. மறக்காமல் எங்கள் Marmathirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.